கடந்த சில நாட்களாக Bigg Boss நிகழ்ச்சியில் ஓவியா குறித்து காட்டப்படும் காட்சிகள் அனைவரிடத்திலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இன்றைய ப்ரோமோவில் ஓவியா உண்ணாவிரதம் இருப்பது போல் காட்டப்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் காரணம் ஓவியா நிகழ்ச்சியை விட்டு வெளியேற விரும்புகிறாராம். இதை அவர் கடந்த வாரமே Vijay டிவியிடம் கூறியதாகவும் அதன் காரணமாகவே பிந்து மாதவி Bigg Boss வீட்டிற்குள் வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஓவியாவை காரணமின்றி அனுப்பினால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவரை நெகட்டிவாக காட்டி மக்களே அவருக்கு ஓட்டு போடாமல் செய்து அதன் மூலம் வெளியே அனுப்பிவிடலாம் என Vijay TV முடிவு செய்துள்ளது. ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக தற்பொழுது மேலும் ஓவியாவிற்கு ரசிகர்கள் அதிகமாகி ஓட்டுகளும் குவிந்து வருவதால் என்ன செய்வதென்று தெரியாமல் தற்பொழுது அவரை உண்ணாவிரதம் போல் இருக்கச் செய்து வெளியே அனுப்பிவிட முடிவு செய்திருக்கிறார்களாம். எனவே கண்டிப்பாக ஓவியா வெளியேற அதிக வாய்ப்புகள் உள்ளது. அப்படி அவர் வெளியேறும் பட்சத்தில் Bigg Boss நிகழ்ச்சியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறையும். இதனை சமாளிக்க Vijay TV என்ன யுக்தியை பயன்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.